THANU SCIENCE உங்களை வரவேற்கின்றது. இந்த காணொளியில் நாம் காண இருப்பது பத்தாம் வகுப்பு அறிவியல் பாடம் ஆறு, அதாவது அணுக்கரு இயற்பியல் என்ற பாடத்தில் உள்ள உயர் சிந்தனைக்கான வினாக்கள் இரண்டு மற்றும் மூன்றுக்கான விடைகள். இரண்டாவது வினா, எக்ஸ் கதிர் படங்களை அடிக்கடி எடுக்கக்கூடாது, காரணங்களை எழுதுக. எக்ஸ் கதிர் என்பது மின்காந்த அலைகளில் ஒன்று. மொத்தம் மின்காந்த அலை வந்து ஏழுன்னு சொல்லுவாங்க. அதில் ஒரு மின்காந்த அலை தான் எக்ஸ் கதிர். இதோட அலைநீளம் பார்த்தோம்னா ஜீரோ புள்ளி ஐந்து ஆம்ஸ்ட்ராங் முதல் பத்து ஆம்ஸ்ட்ராங் வரை இருக்கும். அலைநீளம் வந்து ரொம்ப குறைவு. அப்போ அலைநீளம் குறைவாக இருந்தால் அதிர்வெண் எப்படின்னா அதிகமாக இருக்கும். அப்போ அதிர்வெண் அதிகமாக இருக்கிறதுனால இது நம்முடைய படங்கள், அதான் நம்முடைய உள்ளுறுப்புகளை வந்து படம் எடுக்கிறதுனால இது வந்து செல் திசுக்கள் வழியே வந்து ஊடுருவி செல்கிறது. அவ்வாறு ஊடுருவி செல்லும் போது செல் திசுக்கள் வந்து பாதிப்படையும். இப்போ ஒரு முறை ரெண்டு முறைன்னா பரவாயில்ல, நம்ம அடிக்கடிக்கு எக்ஸ்ரே கதிர் படம் எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னால் டெஃபினட்டாக என்ன ஆகும்னு சொன்னால் நம்மளுடைய செல் திசுக்கள் வந்து பாதிப்படையும். செல் திசுக்கள் வந்து பாதிப்படையினால உறுப்புகளும் பாதிப்படையும். ஸோ அதனால் வந்து நம்ம அடிக்கடி வந்து எக்ஸ்ரே வந்து எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கான காரணத்தை எவ்வாறு எழுதுவது என்று காண்போம். அதிக அதிர்வெண் கொண்ட எக்ஸ் கதிர்கள் உடற்செல்களில் நுழைந்து செல்லும் திறன் கொண்டவை. அடிக்கடி எக்ஸ் கதிர்வீச்சுக்கு உட்படுத்தும் போது செல்கள் பாதிப்படைவதால் உடல் உறுப்புகள் பாதிப்படைகின்றன. கேள்வி எண் மூன்று, அலைபேசி கோபுரங்கள் மனித வாழிடத்தில் இருந்து தொலைவில் அமைக்கப்பட வேண்டும், ஏன்? இப்போ அலைபேசி கோபுரம் நிறைய பார்த்துருப்போம், இந்த மாதிரி இருக்கும். இந்த அலைபேசி கோபுரம் வந்து தொலைவான இடத்துல இருக்கும் மனித வாழிடத்திலிருந்து. ஏன்னு சொன்னால் இந்த அலைபேசி கோபுரங்கள் வந்து தகவல் தொடர்பிற்கு வந்து மின்காந்த அலைகளை பயன்படுத்தும். இந்த மின்காந்த அலை என்னன்னு சொன்னால் ரேடியோ அலைன்னு சொல்லுவாங்க, மற்றொன்று வந்து மைக்ரோ அலை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த ரேடியோ அலையாக இருக்கட்டும் இல்லை மைக்ரோ அலையாக இருக்கட்டும், தகவல் தொடர்பு பயன்படக்கூடிய இந்த அலைகள் அதிக அதிர்வெண் கொண்டது. எப்பவுமே அதிர்வெண் அதிகமாக இருந்தால் நிச்சயம் வந்து பல ஆரோக்கிய குறைபாடுகள் வந்து ஏற்படுத்தக்கூடியது. உதாரணமாக சொல்லணும்னா தலைவலி, நினைவுத்திறன் இழப்பு, பிறப்பு குறைபாடுகள், புற்றுநோய், அப்புறம் மரபணு குறைபாடுகள் போன்றவற்றை வந்து ஏற்படுத்தி உடல்நல பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடும். இதன் காரணமாக இந்த அலைபேசி கோபுரங்கள் வந்து மனித வாழிடத்திலிருந்து தொலைவில் அமைக்கப்பட வேண்டும். தற்போது எவ்வாறு எழுதுவது என்று காண்போம். அலைபேசி கோபுரங்கள் தகவல் தொடர்பிற்கு தேவையான அதிக அதிர்வெண் கொண்ட மின்காந்த அலை கதிர்வீச்சுக்களை, அதாவது ரேடியோ அலை அல்லது நுண்ணலை வெளியிடுகிறது. அதிக அதிர்வெண் கொண்ட இக்கதிர்வீச்சுக்கள் பிறப்பு குறைபாடுகள், நினைவுத்திறன் இழப்பு, புற்றுநோய், மரபணு குறைபாடு போன்றவற்றை ஏற்படுத்துகிறது. நன்றி மாணவர்களே.